நாளை ஜூலை மாதம் 9ஆம் தேதி நாடு ஒரு பேரெழுச்சியை காண இருக்கிறது. கோடிக்கால் பூதமடா, தொழிலாளி கோபத்தின் ரூபமடா என்று பேராசான் ஜீவானந்தம் அவர்கள் தொழிலாளர் வர்க்கத்தை பற்றி குறிப்பிடுவார். நாளைய தினம் நாடு முழுவதும் பல கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் செய்து ஒன்றிய பிஜேபி அரசுக்கு எதிராக தங்களுடைய வலிமைமிக்க எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். தொழிலாளி வர்க்கத்தினுடைய இந்த நாடு தழுவிய போராட்டத்துக்கு ஆதரவாக இந்திய நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், பெண்கள், இளைஞர்கள் என்று சொல்லி பல கோடிக்கணக்கான பேர் மறியல், ஆர்ப்பாட்டம் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு நாடே போராட்ட களமாக நாளைய தினம் மாற இருக்கிறது. எல்லோருக்கும் கல்வி வேண்டும், எல்லோருக்கும் சுகாதாரம் என்பது வேண்டும், எல்லோருக்கும் வேலை என்பது வேண்டும். விவசாய விளைபொருள்களுக்கு உற்பத்தி செலவுக்கு 1.5 மடங்கு விலை தீர்மானிக்க வேண்டும். 100 நாள் வேலை திட்டத்திற்கு கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பை முழுமையாக வழங்கத்தக்க வகையில் அதற்கேற்ப நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும். தொழிலாளர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தால் நிறைவேற்றப்பட்டிருக்கிற தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் நான்கையும் திரும்ப பெற வேண்டும். நூறாண்டு காலமாக போராடி பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளர் வர்க்கத்தினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், விலைவாசி குறைக்கப்பட வேண்டும் என்று நாட்டிலுள்ள சகலபதி மக்களுடைய கோரிக்கைகளையும் ஒரு 17 அம்ச கோரிக்கைகளாக முன்வைத்து இந்த வேலைநிறுத்த போராட்டத்திற்கு நாடு முழுவதும் உள்ள மத்திய தொழிற்சங்கங்கள் கூட்டாக அறைகூவல் விடுத்திருக்கின்றன. மூன்றாவது முறையாக மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு நாடு தழுவிய முதல் பொது வேலை நிறுத்தம் என்கிற முறையில் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை மிக வெற்றிகரமாக நடத்திட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாடு முழுவதும் உள்ள தொழிலாளி வர்க்கத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கிறது. இந்த வேலைநிறுத்த போராட்டத்திலும் வேலைநிறுத்தத்திற்கு ஆதரவாக நடக்கக்கூடிய மறியல் ஆர்ப்பாட்டம் உள்ளிட்ட நடவடிக்கைகளிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினர்கள் முழுமையாக இதிலே பங்கேற்று ஒன்றிய பிஜேபி அரசினுடைய மக்களுக்கு விரோதமான, தொழிலாளர்களுக்கு விரோதமான, இந்த தேசத்துக்கு விரோதமான கொள்கையை மாற்றியமைக்க வேண்டும் என்பதற்கான அந்த மகத்தான போராட்டத்தை வெற்றியடைய செய்யுமாறு தமிழக மக்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.